Star design Android apartment site, Android apartment site, Thalambur. Cell number 9841229948. Bureau work, bureau type cupboard. ஒன்று, ஒரு தட்டு, ரெண்டு தட்டு, மூணு தட்டு, நாலு தட்டு, அஞ்சு தட்டு, ஆறு தட்டு. சொன்ன மாதிரி ஆறு தட்டு போட்டாச்சுன்னா சைடு பாட்டம் பேக் கவர். ஓகேங்களா? கீழே கேப்பு பீரோ. அதே மாதிரி 3 அடி வச்சாச்சு. இங்கேருந்து 3 அடி வச்சுருக்கு. இங்கேருந்து 3 அடி கேப் விட்ருக்கேன். இந்த கேப்பு 3 அடி விட்ருக்கு. சொன்ன மாதிரி வச்சுட்டோம். ஓகேங்களாண்ணா?